Hi friends, Bigg Boss season 9ஓட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள சீசன்ஸில் பொம்மை டாஸ்க்னு ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்கை வந்து மாஸ்க்காக மாற்றிட்டாங்க. அதாவது ஒவ்வொருத்தருடைய ஃபோட்டோஸை போட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து கபட் மாதிரி ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு யார் யாருக்கு யாரை வைக்கணும்னு தோணுதோ அவங்கள கொண்டு போயிட்டு அதில் வைக்கலாம். யாரோட முகத்தை வந்து அதில் வைக்க முடியாமல் போகுதோ அவங்க வந்து இந்த போட்டியிலேருந்து வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை தான் இந்த கொண்டு வந்திருக்காங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவில் வந்து பொம்மை டாஸ்க் மாதிரியே தான். ஸ்டார்ட்லேயே வந்து எஃப்ஜேவை பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தரோட முகத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. வைக்க மாட்டேன் அப்படின்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம் யாருன்னு. சம்டைம்ஸ் பார்வதியோட தான் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட கணிப்பு. ஏன்னா fj பார்வதி இவங்க ரெண்டு பேருக்கும் அது அநேகமாக ஒத்து வர மாட்டேங்குது இல்லையா. வினோத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்து அடி புரட்டி எடுத்துட்டானுங்க போல், காலில் அடிபட்டுருச்சு போல். பாப்போம் இந்த கேம் வந்து சுவாரஸ்யமாக போகுதான்ட்டு. இதை பற்றினோட உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.